சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாம் சில வாரங்களாக தேவார பாடல் பெற்ற தலங்களை, அதாவது காவிரி வடகரை தலங்களை தரிசித்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இந்த வாரம் பதிமூன்றாவது தலமாக விளங்கும் திருக்குருகாவூர் வெள்ளடை என்ற தலத்தை பார்க்க இருக்கிறோம். அதன் பெயர் இப்பொழுது திருக்கடாவூர் என்று வழங்கப்படுகிறது. இங்குள்ள இறைவன் பெயர் வெள்ளடை ஈஸ்வரர் வெள்விடைநாதர். இறைவியின் பெயர் காவியம் கன்னி அம்மை என்பதாகும். ஊரின் பெயர் குருகாவூர் என்பதாகும். கோவிலின் பெயர் வெள்ளடை. தேவார பாடல் பெற்ற காலத்தில் திருக்குருகாவூர் வெள்ளடை என்று அறியப்பட்ட இத்தலம் இந்நாளில் திருக்கடாவூர் என்று வழங்கப்படுகிறது. ஒரு பிரகாரத்துடன் விளங்கும் இவ்வாலயத்திற்கு ராஜகோபுரம் இல்லை. கிழக்கில் ஒரு நுழைவாயில் மட்டுமே உள்ளது. இறைவன் வெள்விடைநாதர் சதுர ஆவுடையார் மீது சிறிய பாணம் கொண்ட லிங்க உருவில் கிழக்கு நோக்கி சுயம்பு மூர்த்தியாக காட்சியளிக்கிறார். இறைவி காவியங்கண்ணி அம்மை தெற்கு நோக்கி தரிசனம் தருகிறாள். இறைவியின் பெயரை ஞானசம்பந்தர் காவியங்கண்ணி மடவாளோடும் என்று தனது இவ்வூர் பதிகத்தின் ஆறாவது பாடலில் குறிப்பிடுகிறார். இறைவன் கருவறை கோஷ்ட தெய்வங்களாக தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை ஆகியோர் உள்ளனர். தட்சிணாமூர்த்தியின் மேல்பாகத்தில் நடராஜர் இருப்பது தரிசிக்கத்தக்கது. விஷ்ணு கரியமாணிக்க பெருமாள் என்ற பெயருடன் தனி சன்னதியில் வீற்றிருக்கிறார். கருவறை பிரகாரத்தில் நால்வர் சந்நிதி, நடராஜ பெருமான் சந்நிதி, காசி விஸ்வநாதர், விசாலாட்சி சன்னதிகளுடன் சனீஸ்வரன், மாவடி விநாயகர், சிவலோகநாதர் ஆகிய சன்னதிகளும் அமைந்துள்ளன. கருவறை சுற்றில் பைரவர், சூரியன், மாரியம்மன், திரு ஐயனார் ஆகியோரின் திருவுருவங்களும் அமைந்துள்ளன. மேலும் கருவறை பிரகாரத்தில் வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியரும் தனி சன்னதியில் வீற்றிருக்கிறார். பொதுவாக முருகன் கிழக்கு திசை நோக்கி தான் இருப்பார். ஆனால் இங்குள்ள முருகன் தெற்கு திசை நோக்கி காட்சியளிக்கிறார். தென் திசையை பார்த்து இருப்பதால் இவரை குரு அம்சமாக கருதி வழிபடுகிறார்கள். இவருக்கு வியாழக்கிழமைகளில் சிறப்பு பூஜைகளும் நடைபெறுகின்றன. இனி இக்கோவிலின் தல வரலாறை நாம் பார்க்கலாம். சைவ சமயம் தழைக்க பாடுபட்ட சம்பந்தர் மதுரையில் சமணர்களுடன் வாதிட்டு வென்றார். அவருடன் வாதத்தில் தோற்ற சமணர்கள் கழுவேற்றப்பட்டனர். இவ்வாறு சமணர்களை கழுவேற்றிய பாவம் நீங்க சம்பந்தர் காசிக்கு சென்று கங்கையில் புனித நீராட விரும்பினார். தான் காசிக்கு செல்ல அருளும்படி சீர்காழி தலத்தில் இறைவனிடம் வேண்டினார். சம்பந்தருக்கு காட்சியளித்த சிவன் அவரை காசிக்கு செல்ல வேண்டாம் என்றும் இத்தலத்தில் அவருக்கு கங்கையை வரவழைத்து கொடுப்பதாகவும் கூறினார்.
அதன்படி இங்கு வந்த சம்பந்தர் சிவனை வேண்டினார். அவருக்கு காட்சியளித்த சிவன் இங்கிருந்த கிணற்றில் கங்கையை பொங்கச் செய்தார். அதில் நீராடிய சம்பந்தர் பாவம் நீங்க பெற்றார். இவ்வாலயத்தின் தீர்த்தமான இக்கிணறு பால் கிணறு என்ற பெயருடன் கோவிலுக்கு வெளியே தனிச்சுற்று மதிலுடன் உள்ளது. தை அமாவாசை நாளன்று இறைவன் தீர்த்தம் கொடுக்கும் சமயத்தில் இக்கிணற்று நீர் பால் நிறமாக மாறும் அதிசயம் பொருந்தியது. அன்று மட்டுமே பக்தர்கள் இதில் நீராட அனுமதிக்கப்படுகிறார்கள். மற்ற நாட்களில் இந்த தீர்த்தத்தை திறப்பது கிடையாது. ஆண்டுதோறும் பக்தர்கள் தை அமாவாசை நாளில் இங்கு நீராட பெருமளவில் வருகிறார்கள். மேலும் தைப்பூச நாளில் பஞ்சமூர்த்தி புறப்பாடும் இத்தலத்தில் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. மற்றொரு அற்புதமும் இக்கோவிலில் உள்ளது. சுந்தரர் தமது தொண்டர் கூட்டத்துடன் சீர்காழியிலிருந்து இவ்வூருக்கு எழுந்தருள்கையில் தாகமும் பசியும் அவரை அவர் தொண்டர் கூட்டத்தினரையும் வருத்திற்று. இறைவர் அந்தணர் உருவம் கொண்டு வழியில் தண்ணீர் பந்தல் ஏற்படுத்தி அவர்களுக்கு தண்ணீரும் கட்டமுதும் அளித்தார். சுந்தரர் உண்டு உறங்குகையில் இறைவன் பந்தலோடு மறந்தருளினார். சுந்தரர் தூக்கத்தினின்று எழுந்து இத்தனை யாமாற்றை அறிந்திலேன் என தொடங்கும் பதிகம் பாடி கோவிலுக்குள் சென்று இறைவனை வழிபட்டார். சுந்தரருக்கு இறைவன் கட்டமுது அளித்தருளிய விழா ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை பௌர்ணமியில் இத்தலத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இங்கு சிறைவனி இறைவனிடம் வேண்டிக் கொள்ள அன்னத்திற்கு குறையில்லாத நிலை ஏற்படும் என்பதும் நம்பிக்கை. மேலும் சுந்தரர் பாடிய பதிகத்தில் வரும் இரண்டாவது பாடலில் ஆவியை போகாமை தவிர்த்தென்னை ஆட்கொண்டா என்றும், மூன்றாவது பாடலில் பாடுவார் பசி தீர்ப்பா என்றும் குறிப்பிடுவன இவ்வல வரலாற்றிற்கு அரணாக அமைகின்றன. மேலும் இங்குள்ள காவியங்கண்ணி அம்பிகைக்கு சுகப்பிரசவ நாயகி என்ற பெயரும் உண்டு. இவளுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து அதையே பிரசாதமாக எடுத்து செல்கிறார்கள். இதனால் சுகப்பிரசவம் ஆகும் என்பது நம்பிக்கை. இங்கு சீர்காழியில் இருந்து தை மாவாச அமாவாசை என்று காலையில் சீர்காழி பிரம்மபுரீஸ்வரர் கோவிலில் இருந்து திருஞான சம்பந்தரின் உற்சவ மூர்த்தி இந்த தீர்த்தத்திற்கு வருகிறார். அப்போது இக்கோவில் உள்ள சிவனும் அம்பாளும் அவருக்கு காட்சி தந்து தீர்த்தம் கொடுக்கின்றனர். அதன் பின்பு மாலையில் சம்பந்தர் மீண்டும் சீர்காழி திரும்புகிறார். இந்த வைபவம் தை அமாவாசை என்று வெகு விமர்சையாக நடக்கிறது. எனவே இத்தல இறைவனை நாமும் வணங்கி தெரியாமல் செய்த பாவங்களையும் போக்கி அன்னத்திற்கு குறையில்லாத நிலையும் ஏற்பட்டு அருள் பெறுவோம். இனி அடுத்த வாரம் மற்றொரு தேவார பாடல் பெற்ற தலத்தை நாம் தரிசனம் செய்யலாம். திருச்சிற்றம்பலம்.
பாடுவார் பசி தீர்ப்பாய், பரவுவார் பிணி களைவாய், ஓடு நன்கலனாக உண்பலி குழல்வானே, காடு நின் இடமாக கடு இருள் நடமாடும் வேடனை குருகாவூர் வெள்ளடை நீ என்றே. திருச்சிற்றம்பலம்.